Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர் இந்த நிகழ்ச்சி பாட்டு சொல்லும் செய்தி.
சங்கர்.
பாட்டு சொல்லும் செய்தியில நம்ம சினிமா என்ன நிகழ்ச்சி மூலமா நிறைய தகவல்களை சொல்லிட்டு இருக்கோம், நிறைய பாடல்களை சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பாடல் இசை அப்படின்னா வந்து இந்த நடிகர் தான் அந்த நடிகர் தான் சொல்ல முடியாது. எல்லா நடிகருடைய படங்கள்லையும் ஹிட் பாடல்கள் இருக்குது. அதுவும் சில நடிகர்கள் வந்து பாடல்களாக வளர்ந்தாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடிகர்கள் ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள் ஆட்சி செய்வாங்க. அப்படி இந்த தொண்ணூறுகளில் வந்து இளையராஜா வந்து இருந்தாலும் அவருக்கு ஆப்போசிட்ல நிறைய புதுசாக வந்தாங்க. காம்படிஷன் பயங்கரமாக இருந்துச்சு. நிறைய நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு சிலர்.
ஆனால் அதில் பிரபலமானவங்க ஒரு சிலர் மட்டும்தான்.
அதில் ஒரு முக்கியமான ஆள் அவர்கள் வந்து நம்ம deva அவர்கள். deva அவர்களுடைய வரலாறு பார்க்கும்போது அது ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒரு நாள் தனியாகவே பேசலாம். deva அவர்களுக்கு வந்து சந்திரபோஸோட ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம், அதெல்லாம் மறந்துட்டு அவர் வந்து வந்து ஜெயிச்சார். அவருடைய வெற்றிக்கு அது ஒரு காரணம்னு சொல்லலாம்.
ம் ம்
நாற்பது வருஷம் இப்போ நெருங்கிட்டு இருக்கு, முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் தேவாவுடைய.
தேவாவுக்கு உறுதுணையாக இருந்தது பார்த்தீங்கன்னா சபேஸ் முரளி.
ம் உண்மை உண்மை. அவர்கள் ரெண்டு பேரும் ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அவங்க வந்து இளையராஜா டீம்லேயும் ஒர்க் பண்ணாங்க, deva டீம்லேயும் ஒர்க் பண்ணாங்க. ஸோ deva அவர்களுக்கு வந்து வரிசையாக ஹிட் ஆகிட்டு இருந்த ஒரு காலகட்டம், வித்தியாசமான பாடல்கள், வித்தியாசமான படங்கள், பெரிய நடிகர்கள் படம்னாலே அவர் இருந்தார்.
அதாவது என்னென்னா பெரிய நடிகர்கள் படத்துக்கு மியூசிக் பண்ணனா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க அந்த நேரத்தில்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது தேவாவுக்கு பெரிய நடிகர்களோட பட வாய்ப்புகள் வந்து குமிய ஆரம்பிச்சது.
ஆமாம். அப்படி வந்து சினிமாவில் தர்மசீலன் அழைக்கப்படக்கூடிய நம்முடைய vijayakanth அவர்கள் எயிட்டிஸ் இறுதியில் வந்து அவர் அவருக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு இருந்தார்.
ம் ம்
நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அவர் தான். குறிப்பாக திரைப்படக் கல்லூரி, அரசு திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் வந்து அங்கே படிச்சுட்டு நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க. அவங்களெல்லாம் உருவாக்கி அரவிந்த் ராஜா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து ஆபாவானனா இருக்கட்டும், அந்த டீம் டோட்டலாக வந்து வெளியில கொண்டு வந்தது vijayakanth அவர்கள் சொல்லலாம்.
ம் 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 ஆபாவாணன் இல்லை, நிறைய பேர் அவங்க கொண்டு வந்தது வந்து அதை அறிமுகப்படு ஆம் ஆமாம் அவங்க தான்.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சமமான உணவு முறையை கொண்டு வந்தது அவர் தான். நிறைய விஷயங்கள் திரைப்படத்தில் அவர் வந்து பொதுவான வாழ்க்கையில் அவர் வந்து எல்லாரையும் தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமான ஆளா இருப்பாரு. எந்த ஒரு போராட்டம்னாலும் அவர் வந்து கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லை, ஒரு நடிகை கூட பேட்டியில் சொன்னாங்க, அதாவது அவுட்டோர் ஷூட்டிங்கில் போகும்போது இந்த நடிகைகளுக்கு ஏதாவது அந்த பப்ளிக்டேருந்து ஏதாவது பிரச்சனை, அந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்ற மாதிரி நேரம் வந்தால் அப்படியே vijayakanth எந்திரிச்சு போயிடுவாராம்.
ம் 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 ஆமா,
போயிட்டு வந்து அங்கே இருந்துட்டு எத்தனை பேர் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அந்த நடிகைகளுக்கெல்லாம் அவ்வளோ பாதுகாப்பாக இருந்தவர். அதாவது எப்படி ஒரு பக்கம் தான தர்மங்கத்தில் சிறந்து வழங்கினாங்களோ, ஏகப்பட்டவருக்கு அறிமுகம் கொடுத்தாங்களோ, அதே மாதிரி நடிகைகளுக்கு மிக பாதுகாப்பாக இருந்த நடிகர்னு வந்து
உண்மை. ஆமா, உண்மை உண்மை உண்மை. எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறமா அந்த திரைப்பட சங்கத்தை வந்து ஒரு பெரிய கட்டமைப்பா உருவாக்கி அதை ஒரு நஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டவர் vijayakanth. சிங்கப்பூர்ல ஒரு கலை நிகழ்ச்சி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேட்டி கட்டிட்டே கடைசி வரைக்கும் இருந்திருப்பாரு.
ம் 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 போனாங்க.
அங்கே நிறைய ஸ்பான்சர்ஸ் பணம் கொடுக்காம இருந்தப்ப இறங்கி போய் கேட்டு வாங்கி பண்ணாராம்.
ம் ம்
நான் அவர் சொன்னதுக்காக எல்லாரும் அவரை விஜி விஜின்னு தான் கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அவரை வந்து திரையில பேசும்போது வந்து vijayakanth சொல்ல மாட்டாங்க.
ராதாரவி பார்த்தீங்கன்னா அழகாக கூப்பிடுவாரு, விஜிமா விஜிமா அப்படிம்பாரு.
ஆமா விஜி, ஆமா ஆமா, எல்லாமே ரஜினிலேருந்து எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்களாம்.
அது நல்லா இருக்கும்.
அவர் சொன்னாராம், வாங்க பஸ்ல ஏறுவோம் அப்படின்னா எல்லாரும் பஸ்ல ஏறி வந்துட்டாங்களாம். தனி கார் அதெல்லாம் கேட்கல.
இல்லை, அதில் எல்லா ஹீரோஸும் வந்துட்டாங்க.
ஆமா ஆமா. ஏன்னா அவருடைய நட்பு வந்து அந்த அளவுக்கு திரைத்துறையில இருந்திருக்கு. ஆனால் ஆரம்பத்தில் அந்த நட்பு வந்து அவர் மேல எல்லாருக்கும் இருந்த மரியாதை அன்பு ரொம்ப அதிகம். அந்த கதாபாத்திரத்தை அப்படியே ஒரு படமா எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்து படத்துக்கு எடுத்து அதே டைரக்டர் பவித்ரன், அதே எம்ஜி பிக்சர் சார்பா எடுத்த படம் தான் திருமூர்த்தி.
ம் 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 ம்
இந்த லாரி டிரைவரா vijayakanth நடிச்சிருப்பாரு.
ஒரு சா அவங்க அம்மா மனோரமா, ரவளி ஹீரோயின் ரவளி ஒன்று ரெண்டு படம் தான் நடிச்சாங்க, அதில் ஒரு முக்கியமான படம். ஸோ அவங்க வந்து அம்மாவை வந்து பாசம் அதிகமாக காட்டியிருப்பாங்க. ஒரு சாதாரண லாரி டிரைவர் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி எப்படி எதிர்க்கிறாரு, அவருடைய காதலி ரவளியோடைய அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது ஒரு அரசியல் மீட்டிங் நடந்து அவர் இறந்து போயிடுவார். அதை எதிர்க்க ஆரம்பிச்சு அவர் மிக அந்த ராஜன் பி தேவ் தான் நடிச்சிருப்பார். மிகப்பெரிய அரசியல்வாதி ஒரு சாதாரண மனுஷன் எப்படி எதிர்க்கிறாங்கிற அவருடைய இயல்பு கதாபாத்திரத்தை ஒரு கேரக்டராக்கி வந்து பவித்ரன் வந்து பண்ணியிருப்பாரு.
அதுல பாத்தீங்கன்னா அவர் விஜயகாந்த் வந்து நேட்டிவ் வந்து மதுரைன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம் ம் ஆமா
அதை வச்சு ஒரு பாட்டே வச்சிருப்பாங்க. மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்தி தான், மஸ்து ஜாஸ்தி தான், ராணி மங்கம்மா மனசு வச்சா நாஸ்தி தான் அப்படின்னு சொல்லி மதுரைக்காரனே மஸ்து மஸ்து மஸ்துன்னு வரும்.
ஆமா வச்சிருப்பாங்க. எல்லா பாட்டுமே ஹிட்டா இருக்கும். எல்லா பாட்டுமே வாலி தான் எழுதுனது, deva இசையமைச்சிருந்தாரு. ஸோ இந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாலி அவர்கள் எழுதி deva இசையமைச்ச பாடல் செங்குருவி செங்குருவி.
ஒரு டூயட்,
ஒரு அழகான டூயட், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒரு அழகான டூயட்.
ஒரு கோயில் பின்னணியில அதை ஷூட் பண்ணியிருப்பாங்க.
அதாவது இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மெலடி சாங்கா இல்லை ஒரு மாதிரி அது ஒரு தாளாட்டுற மாதிரியும் இருக்கும், ஒரு ஜாலி மூடுக்கும் கொண்டு போவோம்.
ஆமா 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 வித்தியாசமா இருக்கும்.
கேட்குறவங்க மனநிலையை பொறுத்து இந்த பாட்டு.
ஸோ அந்த பாட்டுக்கு நம்ம போயிடலாம்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டு ஸ்டார்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டை பாடினது வந்து எஸ்பிபி அவங்களும் ஜானகி அம்மா அவங்களும் பாடினாங்க.
ஆமா, எஸ் ஜானகி அவர்களும் இணைஞ்சு தான் வந்து பாடியிருக்காங்க.
அந்த பாட்டு ஸ்டார்ட்ல வந்து முதல்ல எஸ்பிபி வந்து ஒரு சின்ன ஹிட் ஸ்டா இதோட ஆரம்பிப்பாங்க.
ஸோ ம் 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 ம்
சிறுவாணி தண்ணியை போல் சிலு சிலுன்னு சிரிப்பிருக்கும், கடையாணி சக்கரம் போல் கண்ணிரண்டும் சுத்தி வரும், மருதாணி சிகப்பாட்டம் மணிக்கண்ணம் மின்னி வர, மகராசி அழகையெல்லாம் மலக்காத்து பாடி வரும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வரும் அந்த பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா தவில்ல போட்டிருப்பாங்க அந்த பாட்டு ஃபுல்லாமே.
ஹீரோயின் அப்படி வர்ணிச்சு ஒரு பிஜிஎம் வரும். அந்த பிஜிஎம் ம் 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 செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
செங்குருவி செங்குருவி
ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையாவமா, ஒத்திகைக்கு போவோமா ஒத்துமையாவமா, முத்திரைய போடமா முத்தமிட்டு பாடமா, வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
வெண்பருத்தி நூலெடுத்து வாய் வெடிச்ச
வாய் வடிச்ச பூவெடுத்து நான் அணிஞ்சிட தொடுத்து வச்ச நளினமான மாலை இது, நளினமான மாலை இது, தன தனனான தனனா தன தனனான தனனா. சென்னி மலை தேனெடுத்து செங்கரும்பின் சாரெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச நெருக்கமான வேலை இது, நெருக்கமான வேலை இது, தன தனனான தனனா தன தனனான தனனா. ராசாத்தி உடம்பு இருக்கும் ரவிக்க துணி நானாக, அன்னாடம் சூடிக்கொள்ள ஆசை வச்சா ஆகாதா, ஆசை வச்சா ஆகாதா, ஆத்தாடி மறைஞ்சிருக்கும் அழகையெல்லாம் நீ பார்த்தா என் மானம் ரெக்க கட்டி எட்டு திக்கும் போகாதா.
அடிச்சி நீ சக்கரையே
ஏட்டி நீயும் நிக்கிறியே, நான் ஏங்கி ஏங்கி பாக்குறப்ப ராங்கு பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி பாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. அடுத்த ஒரு அழகான வரி இருக்கும். கள்ளழகர் வைகையில கால் பதிக்கும் வேளையில பால் நிலவில் படுத்துக்கிட்டு பருவராகம் பாடணுமே. தன தனன நான தனனா தன தனன நான தனனா. சொக்கனுக்கு பக்கத்தில வந்தவளே, நூல் புடவையில் ஒளிஞ்சுக்கிட்டு நினைச்ச தாளம் போடணுமே, நினைச்ச தாளம் போடணுமே.
சோடி என்று
தன தனன நான தனனா தன தனன நான தனனா. ஆனாலும் உனக்கு ரொம்ப அவசரம்தான் மாமாவே, ஒன்னாக கூடும் போது ஊர் முழுக்க பார்க்காதா, பார்த்தாலும் தவறு இல்ல பனி உறங்கும் ரோசாவே, முன்னால சோத்த வச்சா மூக்குல தான் வைக்காதா, என்ன வாட்ட என்னறியே கைய கோத்து பின்னுறியே, உன் பாட்ட பாடி பல விதமா சேட்ட பண்ணுறியே. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா, முத்திரைய போடலாம் முத்தமிட்டு பாடலாம்.
ஒத்திகைக்கு போவமா ஒத்துமையாவமா, முத்திரைய போடலாம் முத்தமிட்டு பாடலாம்.
வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரமா. செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ரொம்ப ஒரு அழகான ஒரு பாடல். நைன்டீன் நைன்டி ஃபைவ் மே பதினோராம் தேதி ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி நூறு நாட்கள் கடந்து ஓடி நல்ல வசூலும் குவித்த ஒரு திரைப்படம் திருமூர்த்தி படம். ஸோ அந்த காலகட்டத்தில் விஜயகாந்தோடைய இமேஜுக்கு ஒரு சரியான ஒரு படமாக பின்னாடி அவர் அரசியலுக்கு வந்து பலம் வாய்ந்த பல திரைப்படங்களில் இந்த படமும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த ஒரு ஆக்ரோஷ இளைஞன் கேரக்டர் ரொம்ப அழகாக பவித்ரன் எடுத்திருப்பார். அந்த படத்துல இருந்து ஒரு பாடலை கேட்டு என்ஜாய் பண்ணும். இது விஷுவலாக ரொம்ப ஒரு அழகாக இருக்கும். ஸோ ஒரு மாதிரி விஷுவலாக அந்த பாட்டை பாருங்கள், ஆடியோ கேளுங்க. இந்த மாதிரி பழைய பாடல்கள்லாம் முன்னாடி அடிக்கடி கேட்டிருப்பீங்க, இப்போ ரீசெண்டாக கேட்டிருக்க மாட்டீங்க. சுற்றி சுற்றி ஒரே அனிருத் பாடல்களாக தான் கேட்டுட்டு இருப்பீங்க. அதனால் இந்த பாடலாம் எடுத்து கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாட்டை வந்து நீங்கள் பார்க்கும்போது
நீங்கள் அனிருத் பாடல்களாக தான் கேட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டீங்க. அனிருத் பாடலை ஒரு நாள் நம்ம பாடி காமிச்சிட வேண்டியதானே.
நிச்சயமா நிச்சயமா எடுத்துருவோம். இப்போ இன்னைக்கு நம்முடைய பாட்டு சொல்லும் செய்தி இங்கே நிறைவடையுது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர் பாய்.
சங்கர்.